எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே, அதாவது ஏழு டு எட்டு மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு வந்து கண்ணில் வந்து அடிபட்டுடுச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடு குட்டி இருக்கு இல்லைங்களா, ஆடு குட்டி வந்து தாவலுக்கு மேலே ஏறும்ல, இப்போ ஏறப்ப அதோட குழம்பு வந்து கண்ணில் குத்திடுச்சு. குட்டின்னு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்பாட்டில் நாங்கள் இல்லை, அது எப்படி நடந்ததுன்னு அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். அப்புறம் ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போயிட்டு காட்டிட்டு வந்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கண்ணில் சொட்டு மருந்து போட்டு இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக இருந்துட்டு நாளைக்கு காலையில் வாங்க, நாளைக்கு தான் மருந்து கொடுத்து மாத்திரை எல்லாம் கொடுக்க முடியும், அதுக்கப்புறம் ஒன் வீக் கழிச்சு தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு, கரண்ட்டு போயிடுச்சு, வந்து இப்படி ஆயிடுச்சுங்க. அதான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு அப்பாவுக்கு இப்படி நடந்ததும். இந்த கண்ணை வந்து ஒரு கண்ணை மறைச்சி இந்த பேண்டேஜ் போட்டிருக்காங்க. சூரிய ஒளியை வந்து பார்த்தா கூசும், அதனால் இன்றைக்கி ந நைட்டு ஃபுல்லாக இதை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாளைக்கு ஹாஸ்பிட்டல் வர வரையுமே எடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆமாம், இப்போ அப்பாவை காட்டுறோம் வாங்க. அப்பா வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுலேருந்து தூங்கிட்டு தான் இருக்காங்க. நல்லா ரெஸ்ட் எடுக்கணுன்னால வந்தோடனே தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ வந்து மணி வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஆக போகுது. போயிட்டு கூப்பிட்டு இன்னும் சாப்பிடல, சாப்பிட சொல்லலாம். முதல்ல ஹெல்ப் பண்ணலாம் வாங்க. இதை பார்த்தீங்களா, ரூம் மாதிரியே இல்லை, குடோன் மாதிரி இருக்குல்ல. ரூமெல்லாம் கொஞ்சம் நீட்னஸ் இருக்கணும். இதெல்லாம் என் வேலை தான். பேண்ட்டு சட்டை எதுக்கே வீட்டில் திட்டு விழும். எப்போ எந்திரிப்பா, மணி நாலு,
ம்.
சாப்பிடல,
சாப்பிடல.
எந்திரி ஒரு நிமிஷம் எந்திரி.
ஏயா
ஏன்னா வலி இருக்கா?
ஆ வச்சு.
அதில் கையை வைக்காத, எந்திரி, சாப்பிடு, எந்திரி. மணி நாலு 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 ஆக போகுது.
எப்பா சரி சரி. ம்.
ஆடை அவுத்துட்டாச்சுப்பா. ஆடை அவுத்துட்டோம், மாட்டியும் அவுத்துட்டோம் தண்ணி காட்டி.
ம்
இந்த சைடு என்ன கண்ணு பரவாயில்லையா?
ம் வலி இருக்கிறான்னா
வலி இருக்கு. காலைல வர சொன்னாங்க நாளைக்கு. எப்படி என்ன ஆச்சு?
ஆடு குட்டி தாவா போட்டு வச்சுக்கோ. குட்டி
குட்டி பால் கொடுக்க போகிறப்ப இல்லை சும்மா நிற்கிறப்ப?
பால் கொடுத்துட்டு குட்டி ஆட்டை வந்து கீழே கட்டினேன். கீழே கட்டிக்கிட்டே இருக்கேன். டக்குன்னு வாட்டி ஆள் மேலே பால் தான் ஊட்டிக்கிட்டு இருக்குது.
ம்
அப்படியே குழம்பு தூக்கி வச்சிருச்சு
அந்த குழம்பு வந்து கண்ணில் பட்டு இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னாங்க டாக்டரு.
கண்ணு மொழியில். ம்
நாளைக்கு வரையும் இதை எடுக்காதீங்க, கூசும், மருந்து தரோம், ஒன் வீக்கில் சரியாயிடும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஒன்று போனால் ஒன்று அப்படியே இதாகிட்டே இருக்குது. நீ சாப்பிடு, மணி என்ன ஆச்சு?
எங்கே படுத்தேன் தூக்கி போயிட்டான், ஒருத்தர் ஹெல்ப் இல்லை.
சரி சாப்பிட்லாம்.
ம் நீ சாப்பிட்டியா?
ம் ம் மாட்டுக்கு போய் தட்டை தட்டு வந்துட்டா.
கூப்பிடாம தான் ரசம் தான். சும்மா ஒரு குடம் கொண்டா திங்க மாட்டேங்குது.
சரி நீ வெளில வராத இன்னைக்கு. இதை பார்த்தானா ரொம்ப ஊர் ஆளுலாம் என்ன இதாகிடுச்சாட்டுக்கு ரொம்ப அப்படின்னு நினைப்பாங்க.
துண்டை போட்டு காட்டிடும்.
துண்டை போட்டே மறைச்சிக்க. நாளைக்கு எடுத்துருவாங்கல்ல?
காலைல நாளைக்கு எட்டு வரணும்.
ம் அரியலூர் கொண்டு போனாங்க காலைல. இங்கேருந்து ஒரு பதினோரு மணி ஆயிடுச்சு நாங்கள் கிளம்ப. பத்தரை பதினோரு மணி இருக்கும்ல அங்கே போ.
ம் போகலாம்.
ஆ
இங்கே தான் மணி பதினொன்று ஆச்சு.
நாங்கள் அங்கே போயிட்டு எல்லாம் பார்த்துட்டு வரத்துக்கே ஒரு இங்கே வந்ததுக்கு மணி ஒன்று இருக்கும், ஒன்றரை இருக்கும்.
மணி ரெண்டு ரெண்டு ஆச்சு.
இல்லை இல்லை ஒன்றரை தான்.
ம்
ஒன்றரைக்கெல்லாம் வந்துட்டோம். ஒன்றையா? ஆமாம், ஒன்றரைக்கெல்லாம் வந்துட்டோம் மக்களே. சரியாயிடும்னு நினைக்கிறோம். இன்ஃபெக்ஷன் ஆனது லேசாக இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு அப்படின்னு டார்ச் லைட் அடித்து காமிச்சாங்க.
ம் என்ன பண்ணுற கண்ணுக்கு என்ன ஆகுது தெரியல. மூணு இடி தர ஆச்சு.
அதோட மூணாவது தடவை அப்பாவுக்கு ஒரே கண்ணுலேயே இதாகுது. நிறைய பேர் வேற கண்ணு ஹாஸ்பிட்டலில் காமிங்க காமிங்கன்னே சொல்லிட்டு இருந்தாங்கப்பா. உன் கண்ணு நீ இயற்கையாகவே அப்படிதான் இருக்குன்னல்ல.
ம் தெரியல. ரெண்டு இடம் போட்டு கருப்புந்தா வீசி பிடிச்சி வீசி
ஆமாம் வாங்க ப்ரோ,
ஏலா பிரிச்சுனாங்க.
எல்லாம் வச்சுங்களா?
பாப்பா
என்னாச்சு அப்பா?
அப்பாவுக்கு இன்னைக்கு காலையில் குட்டி வந்து கண்ணில் இதாயிடுச்சு ப்ரோ.
ஒரு ஆட்டுக்குட்டி கண்ணு
ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைப்பா.
இல்லை இன்னைக்கு தான் போய் ஹாஸ்பிட்டலில் காமிச்சோம். மருந்து.
சும்மாவே ஆட்டுக்குட்டி தாவகா போட்டு அந்த குழம்பு ஆட்டு குழம்பு கொத்தி
உக்காருங்க ப்ரோ.
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல.
இல்லை உக்காருங்க, உட்காருங்க.
தண்ணி வந்தா
தண்ணி வந்துட்டு
அந்த கண்ணை ஊற்றிக்கிட்டே இருக்கும்.
ரொம்ப நாளா வரணும்னு பார்த்தேன்ப்பா.
சரி சரி ஒரு டயர் தான் இருந்து போய் காட்டுறோம்.
வாங்க ப்ரோ, தண்ணி.
மூணு டயர் மாதிரி ஆச்சுது.
குடிக்கிறியாப்பா தண்ணி?
வலி தஞ்சாவூர் தான் போகலான்னு பார்த்தேன்.
ம். அரியலூர் போனீங்களாப்பா?
அரியலூர் சோசப்பு போனது.
ஆ, தஞ்சாவூரில் கண்ணாஸ்பத்திரியில் காமிக்க வேண்டியதுதானேப்பா?
சரிங்க ப்ரோ.
ஆ, போயிட்டாங்க.
கேட்டு
தூங்கினா தான் வலி இல்லாமல் இருக்க மாதிரி இருக்கும்.
தூங்கு, சாப்பிட்டு தூங்கு. இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு, இன்னும் ஒன் வீக் ஆகும் நாங்கள் சரியாக. ஆனால் இந்த கா பஞ்சு வந்து நாளைக்கு ரிமூவ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரில. ஆ பார்த்தா தான் தெரியும்.
நாளைக்கு இடிச்சு தையிட்டு வேறு மருந்து போடணும்.
ம் அதனால் கொஞ்சம் கண்ணில் எரிச்சலாக வலி இருந்துக்கிட்டே தான் இருக்குன்னு சொல்கிறாரு அப்பா.
எரியெல்லாம் இல்லைடா, வலி
வலி வலி மட்டும் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கூடிய சீக்கிரம் சரியாயிடும்னு நான் நினைக்கிறேன். சரியாயிடும் விடு.
சரி ஆகாதுங்கண்ணா, வலி தாங்க முடியல நாளைக்கு.
வலி இருக்க தான் செய்யும். மல்லு
இதோட இந்த கண்ணுக்கு மூணு இடம் ஆகுது.
ம் மூணாவது தடவை இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு அப்பாவுக்கு ஒரே கண்ணுலேயே. அவன் ஆறாம் பாரு குச்சி எடுத்துக்கிட்டு. டே எங்கே போயிட்டு வராங்க வா பா.
எங்கடா போனா
எங்கள் அம்மாவோட போயிருந்தான்.
அந்த குச்சியை பிடுங்கடா. அந்த சின்ன குச்சியா இருக்காரு.
எத்த சூடு குச்சி, ஐயோ சுடு குச்சை. இவ்வளோ பெரிய குச்சி யார் கொடுத்தா உனக்கு? கை காலில் குத்திட்டேன்னா என்ன பண்ணுவ? பா அம்பா அம்பா தாத்தா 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 தாத்தாவுக்கு போறாரு பா. தாத்தாட்ட வா. ரொம்ப தாத்தாட்ட சத்தாரு.
பா
அப்பா
நின்று போ, விட்டு அப்பதான் போய் விளையாடணும். மண்ணில் போ,
போ, இறக்கிவிடு இறக்கிவிடு. அவனா ஒரு இடத்துல உட்காரணும்.
இறக்கிட்டாங்க போய் மண்ணில் விளையாடுதான். மண்ணுக்கு போய் அள்ளி போட்டுக்க, குளிச்சதில்ல
அவ்வளோதான், அவன் ஒரு நிமிஷம் உட்கார மாட்டான், விளையாண்டுட்டே இருக்கணும்.
பாரு. அந்த குச்சியை தானே எடுக்க போகிறான்.
குடி தூர போட்டுறேன்.
ம், எடுத்துக்கிட்டு இப்படி ஓட்டுவான், வயிற்று குத்தி விடும். சொல்லிட்டு
இல்லை இல்லை கொடுக்க மாட்டேன். இங்க வா.
பாரு,
குச்சை மறுபடியும் தூக்கி போட்ட குச்சி எடுத்துட்டு வரான்.
ஒரு கார் ஓட்டுறான் பாடுறா, போடா, புளி தூக்கிறான். ஏன் குத்திருக்கிறாங்க?
வயிற்றுல குத்துருந்தனா ஒன்னை யாரும் தூக்கிட்டாலே இல்லை அப்புறம்.
ஆமாம், அழுத்தே போடு. முன்னாடி அந்த புளி மாட்டான்.
சரிப்பா, இந்த குச்செல்லாம் எடுக்கக்கூடாது. இங்க பாய் சொல்லு, பாய் சொல்லுப்பா. நல்ல புள்ள. அங்க மண்ணில் தான் வேணும். பாய் சொல்லு. ம் மாமாக்களே, நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டா என்னன்னு சொல்லுவாங்க, தெரிஞ்சுக்கிட்டு அப்டேட் பண்ணுறோம். சரியாயிடும். வலியை மட்டும் பொறுத்துக்கப்பா.
பொறுக்காம.
சாப்பிடு ஃபஸ்ட்டு.